Hi, hello, welcome back to our channel mom treasure. எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல், தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயும் பால் பொங்கிடுச்சா? ஸோ எங்கள் வீட்டில் வந்து பால் வந்து பொங்கிடுச்சு. இதை மாதிரிலாம் நம்ம வந்து விஷயங்கள் வந்து கேட்டாலே, பால் பொங்கிடுச்சா அப்படின்னு கேட்டாலே, பால் பொங்கிடுது அப்படின்னு சொன்னாலே பொங்காசு எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். ஸோ அந்த நினைவுகள்லாம் இருக்குது. இப்போல்லாம் வந்து நம்ம வந்து ரிலேஷன் வீட்டிலலாம் போயிட்டு பொங்காசு வாங்குறதெல்லாம் பெரிய ஒரு இதுவாக நம்ம வந்து பண்ணுறதில்ல. ஆனால் நாங்கள் வந்து படிக்கிற காலத்துலலாம் வந்து பொங்கல் வந்து முடிஞ்ச உடனேவே போய் பொங்காசு போய் வசூல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போ வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ஒரே ஏரியாலே இருப்போம். அதனால் வந்து அப்படியே நம்ம போயிட்டு பொங்காசு வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் இப்போ பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து ஒவ்வொரு திசையில் வந்து இருக்கிறதுனால யார் இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட வாங்கிக்கிறது. மெயினாக வந்து அப்பா அம்மா கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கி நம்ம வந்து பொங்காசு வாங்குறது, இது மட்டும்தான் இருக்குது. ஆனால் அப்போல்லாம் பார்த்திங்கனாக்கா தாத்தா, பாட்டி, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மாமி, அது மாதிரி வந்து பல உறவுகளுக்கு காலில் போய் உந்து உந்து பொங்காசு கொடுங்க, பொங்காசு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்கிக்கிறது. ஸோ நீங்கள் எப்படி அப்படின்றத கேட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து தை திருநாள் முதல் நாள் அதுமா போயிட்டு குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வச்சுட்டு வந்தாச்சு. எப்பயுமே நாங்கள் வந்து அதாவது தை பிறந்தோடனே முதல் நாள் வந்து குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வைக்கிறது உண்டு. அடுத்த நாள் தான் வந்து நாங்கள் வந்து வீட்டில் வந்து பொங்கல் வைப்போம். நீங்கள்லாம் எப்படி அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸில் நான் வந்து சொல்லியிருப்பேன், எங்கள் குலதெய்வம் வந்து வண்டிப்பாளையத்தில் இருக்கிற வரவூர் மாரியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக நாங்கள் வந்து பொங்கலும் வச்சாச்சு, விளக்கு மாவெல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாமி படைச்சிட்டு திருப்தி இருந்தாச்சு. Bye, take care, thanks for வாட்சிங்.